ஆலங்குளம் வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டார கல்வி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி தென்காசி மாவட்ட தலைவரும் டிக்டோஜாக் மாவட்ட ஒருங்கிணைப்பாளருமான ஆரோக்கியராசு, ஆலங்குளம் வட்டார ஒருங்கிணைப்பாளர் அலெக்சாண்டர் ஆகியோர் தலைமை தாங்கினர். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி ஆலங்குளம் வட்டார மகளிரணி பொறுப்பாளர் ரேச்சல் மல்லிகா வரவேற்றார். தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாநில டிக்டோஜாக் நிர்வாகிகளிடம் உறுதிமொழி அளித்த பனிரெண்டு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் ஆணை வெளியிட வேண்டும், அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்றை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார செயலாளர் பவுல் அந்தோணிராஜ், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வட்டார தலைவர் ஒருங்கிணைப்பாளருமான மயில்ராஜ் பாபுத்துரை, ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி கல்வி மாவட்ட செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் மாவட்ட பொருளாளர் அருள் ராஜா நன்றி கூறினார்.
அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய ஓய்வூதிய திட்டத்தை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.